தாமரை செல்வன்னு ஒரு ஐயா இருக்கார் இவர் ஐயான்னா இவருக்கு பிடிக்காது நண்பா அப்படின்னு தான் கோப்பிடணும் இந்த நண்பன் அவர்கள் தாமரை செல்வன் அப்படிங்கிற நண்பா அவர்கள் ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை பல வருடமாக குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார் அவரது சேவை அருமையானது பாராட்டுக்குரியது எனவே அவரை வச்சு ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன் ஓரிகாமி அப்படிங்கிற கலையை நீங்க வீட்டிலிருந்தே உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக்கொடுக்கலாம் ஆன்லைன் மூலமாக ஓரிகாமி அப்படிங்கிற கலையை கற்றுக்கொள்ளுங்கள் மாணவர்களை இந்த வகுப்பில் மாணவர்கள் கலந்துக்கலாம் ஆசிரியர்கள் கலந்துக்கலாம் ஹோம் ஸ்கூலிங் பண்றவங்க கலந்துக்கலாம் ஏன் யார் வேணா கலந்துக்கலாங்க புரிஞ்சுக்குங்க நம்ம ஒரு வகுப்பு நடத்துறோம்னா தான் கலந்துக்கணும் அவசியம் இல்லை எல்லா வகுப்புலையும் எல்லாரும் கலந்துக்கலாம் தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால இன்னைக்காவது பயன்படும் இந்த வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை திரு தாமரை செல்வன் அவர்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை மூலமாக ஐந்து நாள் வகுப்பு உங்களுக்காக கற்றுக்கொடுக்க இருக்கிறார் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும் அனடாமிக் தெரப்பி டாட் வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் ஓரிகாமின்னு டைப் பண்ணி அந்த லிங்கில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும் ஓரிகாமி ஆன்லைன் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள்